கிராம உதயம் அமைப்பின் சார்பில் சிறு தொழில்கள் பயிற்சி துவக்க விழா நடைபெற்றது. கோபாலசமுத்திரத்தில் செயல்பட்டு வரும் கிராம உதயம் அமைப்பின் சார்பில் சிறு தொழில்கள் பயிற்சி துவக்க விழா மற்றும் சிறந்த சேவைகள் புரிந்த பெண்களுக்கு அன்னை தெரசா விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கிராம உதயம் அமைப்பின் இயக்குனர் வி சுந்தரேசன் தலைமை வகித்தார். கோபாலசமுத்திரம் பேரூராட்சி தலைவர் கணேசன், துணைத் தலைவர் தங்கவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொது மேலாளர் தமிழரசி வரவேற்புரையாற்றினார். தன்னார்வ தொண்டர்கள் சுசிலா, மீனாட்சி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். எம் பாலசுப்பிரமணியன் நன்றியுரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மூவாயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு சிறு தொழில் பயிற்சி வழங்கப்பட்டது.
தன்னார்வ தொண்டர் அண்ணன் ராதா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். கிராம உதயத்தினுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் அண்ணன் முருகன் அவர்களை வருக வருக. குறுகிய நாளில் வந்து இந்த அளவுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த பகுதி அதிகாரி கிராம உதயத்தினுடைய சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். பயிற்சி.
ஏறத்தாழ ஏழு லட்சம் பெண்களுடைய பாதுகாவலருமாகிய டாக்டர் ஐயா சுந்தரேசன் அவர்களே, தன்னுடைய திருக்கரத்தாலே குத்துவிளக்கை ஏற்றி வைத்திருக்கிற இயக்குனர் சுந்தரி அவர்களே, இன்றைக்கு கிராமப்புறத்திலே இருக்கிற பெண்களுக்கு தொழில்கள் செய்து அதனாலே முன்னேற்றம் அடைந்து கிராம உதயத்தினுடைய சார்பாக கிராமப்புறங்களில் கொடுத்து இதனாலே நீங்கள் குடும்பத்திலே வருமானத்தை பெருக்கி கடன் தொல்லையிலே இருந்து மீண்டு உங்கள் குடும்பத்தை வளர்த்து.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
உதயம் செய்து வரும் தொண்டுகளில் ஒன்று தொழில் செய்ய வைத்து அதன் வழியாக வறுமையை நீக்கி வளமான தமிழகத்தையும் வலிமை சகோதரிகள் சகோதரர்கள்லாம் பல்வேறு சிரமங்கள் மத்தியில் தன் காலையிலேயே இங்கே வந்து அவங்க கொண்டு வரக்கூடிய பொருளெல்லாம் சேகரித்து பயிற்சி வழங்குவதற்கான மூலப்பொருட்களையும் தயாரித்து.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.